ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சிக்கன் தம் பிரியாணி சீரக சம்பா ரைஸ் வச்சு எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் டொமேட்டோ சிக்கன் ரெசிபியையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா அடிகனமான ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் நெய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கடல் பாசி, ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, மூணு பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனஸ் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுட்டு அதில் மூணு பெரிய வெங்காயம் வந்து போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு போடுங்க, வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா அந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ரெண்டு பெரிய தக்காளியை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா இப்போ சேர்த்திக்கோங்க. தக்காளி போட்டதுக்கப்புறம் நீங்கள் போய் அரிசி ஊற வச்சா போதும், அந்த டைமே கரெக்டாக இருக்கும். நீங்கள் முன்னாடியே ஊற வச்சிங்கன்னா ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும். நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியில் இந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன். தக்காளி நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இப்போ அதில் நான் தயிர் சேர்த்திக்கிறேன். தயிர் போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா இல்லைன்னா பிரியாணி மசாலா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா சேர்த்திக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச சிக்கனும் சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா அந்த மசாலாவோடையே சிக்கனை மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன்லேருந்தே நல்லா தண்ணி விட்டு வரும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்த்திடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் வந்து குக் பண்ணுங்கள். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி அப்படிங்கிற அளவில் நான் மூன்று டம்ளர் அரிசி போட்டதுனால அஞ்சே கால் டம்ளர் தண்ணி எடுத்து சிம்மில் சைடில் வச்சு விட்ருக்கேன். கரெக்டாக சிக்கன் குக் ஆகணுன்னா தண்ணி ரெடி ஆகிரும். சிம்மில் வச்சுருங்க தண்ணியை. சுடு தண்ணி ஊற்றும் போது சிக்கன் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். சிக்கன்லேருந்தே நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? அடி பிடிக்காமல் இருக்க அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நான் ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணிடுறேன். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை கூட பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவும் கொத்தமல்லியும் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தயிர் சேர்த்திங்கன்னா தயிர் பச்சடி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், கெட்டியாகவே இருக்கட்டும். ஏன்னா ஆனியன்லேருந்தே தண்ணி கொஞ்சம் வெளியே விடும். நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆகிடும். இந்த டைம் பார்த்திங்கன்னா சிக்கனும் நல்லா குக் ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்திங்களா? இந்த டைமில் நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை தண்ணி இல்லாமல் அதில் சேர்த்திக்கணும். தண்ணி இருக்கவே கூடாது. சுத்தமாக ட்ரையாக இருக்க ரைஸ் இதில் சேர்த்திக்கிறோம். அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி ட்ரை ஆனதுக்கப்புறம் பக்கத்தில் காய வச்சுருந்த தண்ணியை அப்படியே எடுத்து இதில் ஊற்றிடுங்க. நல்லா அடியிலேருந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு ஆஃப் லெமனை வந்து அதில் நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். கொத்தமல்லி புதினா இப்போ ஒரு கைப்பிடி அளவு போடுறேன். அரிசி போட்டிருந்தோம்ல, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போ சேர்த்திக்கிறேன். நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கீழேருந்து மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணியோட லெவலும் அரிசியோட லெவலும் ஒரே மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தம் போடணும். கொஞ்சோண்டு தண்ணி இருக்கணும். இப்போ தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலில் வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க கொத்தமல்லி புதினா ஃபுல்லையும் போட்டுட்டு நல்லா கனமான ஒரு தட்டு வச்சு வெயிட்டாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மேலே வச்சிடுறோம். சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சிடுறோம். பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நான் சொன்ன மெத்தட் படியே ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஒரு ஸ்டெப்பும் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கூட கீழே ஒட்டவே இல்லைங்க, அடியே பிடிக்கல. அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. அடுத்ததாக நான் செய்ய போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சிக்கன் ரெசிபி. இது என் ஃப்ரெண்டு எனக்கு சொல்லி கொடுத்தா. முத ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சு ரெண்டு பெரிய பழுத்த தக்காளியை அரைச்சி வச்சுருந்தேன். அதை இதில் சேர்த்திட்டு நல்லா குக் பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்திக்க போகிறோம். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தி, சிக்கன்லேயே நல்லா தண்ணி விட்டு வரும்ல, ஸோ எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி சேர்க்காதீங்க. மூடி வச்சு குக் பண்ணுங்கள். மிளகாய்த்தூள் தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. இது அவள் சொல்லும்போது கூட நான் நம்பவே இல்லை. அது எப்படிடி வெறும் தக்காளியில் என்னடி டேஸ்ட் இருக்க போகுது அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த சிக்கன் எங்களுக்கு பத்தவே இல்லைங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னைக்காவது ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்ததுன்னா இந்த சிக்கனை டப்புன்னு செஞ்சிடலாம். கடைசியாக கொத்தமல்லி இதில் சேர்த்திட்டு ஆஃப் பண்ணும்போது சேர்த்துனா போதும். அப்புறம் இறக்கிட்டா நம்மளோட சூப்பரான டொமேட்டோ சிக்கன் ரெடிங்க. என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்துடலாங்க. பிரியாணி பாருங்கள், கொஞ்சம் டைம் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரைத்தாவும் தண்ணி விட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? என்ன தான் நம்ம வந்து சமைச்சாலும் வாழை இலையில் போட்டு சாப்பிட்றது தான் செம்ம டேஸ்ட்டும் ஃப்ளேவராகவும் இருக்கும்.
அவ்வளோதாங்க, அன்றைக்கி நாங்கள் சூப்பராக லஞ்சு சாப்பிட்டு முடித்தோம். இந்த சிக்கனை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. பாய்.